காலை வணக்கம் சகோதரி மரியா லூயிசா. என் முன்னிலையில் உங்களை காணும் இந்த நிமிடம் தேவனுடைய ஒரு வாக்குத்தத்தமாகும். இது ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். தயவு செய்து எனக்கு ஒரு கேள்வி உள்ளது. முதல் திமொத்தேயு 2 முதல் 8. முதல் திமொத்தேயு 2 முதல் 8. தயவு செய்து வாசிக்க முடியுமா சகோதரி? அங்கே இப்படிச் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்கள் எல்லா இடத்திலும் பிரார்த்திக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். கைகளை உயர்த்தி ஜெபம் செய்யும் இவர்கள் தூய்மையானவர்களாக இருக்க வேண்டும். இவர்கள் கோபமும் தர்க்கமும் இல்லாதவர்களாக இருக்க வேண்டும். 9 பெண்கள் தமக்கு பொருத்தமான ஆடைகளை அணிய வேண்டுமென்று விரும்புகிறேன். மரியாதைக்குரிய விதத்தில் அவர்கள் ஆடைகள் இருக்க வேண்டும். எளிமையாகவும் சரியான சிந்தனை உடையவர்களாகவும் அவர்கள் இருக்க வேண்டும். அவர்கள் நவநாகரீகமான தலையலங்காரமும் பொன் முத்து நகையலங்காரங்களும் விலையுயர்ந்த ஆடை அலங்காரங்களும் இல்லாமல் இருப்பார்களாக. சகோதரி, என் கேள்வி அத்தியாயம் 8 தொடங்கி பிறகு 11 வாக்கியத்தில் உள்ளது. அங்கே பெண் அமைதியாக முழுமையான கீழ்ப்படிதலுடன் கற்றுக்கொள்ளட்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. சகோதரி மரியா லூயிசா, என்னுடைய நாடில் நான் சென்றிருந்த ஒரு சபையில் நீங்கள் நிச்சயமாக புரிந்து கொள்வீர்கள், பெண்களுக்கு எதுவும் செய்ய அனுமதி இருக்கவில்லை. பெண்கள் கைகளையும் வைக்க முடியாது, தீர்க்கதரிசனத்தையும் அளிக்க முடியாது. நீங்கள் புரிகிறீர்களா? ஆகவே இந்த வசனங்களைப் பற்றி என்னிடம் விளக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். ஏனெனில் ஆண்டவர் என்னிடம் நான் உன்னை என் வேலைக்காக பயன்படுத்தப் போகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால் தயவு செய்து இதை பற்றி சிறிது விளக்குங்கள்.
சரி, இது அந்த காலத்தினருக்கான ஒரு கட்டளையாக இருந்தது. அந்த காலத்து கலாச்சாரம். இங்கே நாம் பேசுவது பழைய இஸ்ரவேலியர் மற்றும் அவர்களது சுற்றியுள்ள மக்கள் பற்றித்தான். அந்த பழைய இஸ்ரவேல் ஜனங்களில் பெண்களுக்கு பங்கு பெறும் உரிமை இல்லை என்றே கூறலாம். தேவாலயத்திற்கு சென்று ஜெபிப்பதற்கே கூட அவர்களுக்கு உரிமை இல்லை. ஜெபிப்பவர்கள் ஆண்கள், தேவனை தேடுபவர்கள் ஆண்கள், பலிகளை செலுத்த வேண்டியது ஆண்கள். தேவன் அனைவரிடமும் கணக்கை ஆண்களிடமே கேட்டார். பெண்கள் வீட்டில் அமைதியாக குழந்தைகளை வளர்ப்பதே அவர்களது பணி. இதுதான் கலாச்சாரம், இதுதான் பழக்கம். ஆனால் யோவேல் 2:28 என்ன கூறுகிறது என்பதை நாம் நினைவில் கொள்ள வேண்டும். அது கூறுகிறது, கடைசி நாட்களில். நீங்கள் கடைசி நாட்கள் என்பது எதை குறிக்கிறது என்று அறிந்திருக்கிறீர்களா? எதிர்காலம், எதிர்காலம். அதனால் தேவன் யோவேலின் வாயிலாக கூறினார், ஆனால் கடைசி நாட்களில் அல்லது எதிர்காலத்தில் என் ஆவியை அனுப்புவேன். அவர் கூறுகிறார், என் ஆவியை எல்லா மாம்சத்தின் மேலும் பொழிவேன், எல்லா மாம்சத்தின் மேலும். என்னிடம் கேள்வி கேட்ட சகோதரி இது பற்றி நன்றாக குறிப்பு எடுக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இது எல்லாம் அவர் எழுதியாலோ அல்லது பதிவு செய்தாலோ நன்று.
தேவன் கூறுகிறார், என் ஆவியை எல்லா மாம்சத்தின் மேலும் பொழிவேன். மேலும் என்ன கூறுகிறார்? உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் பேசுவார்கள். கடைசி நாட்களில், எதிர்காலத்தில். அந்த எதிர்காலம் என்றால் யார்? கிறிஸ்து இயேசு மற்றும் அவரது சபைதான். இயேசு கிறிஸ்துவின் நற்செய்தி என்பதே யோவேல் தீர்க்கதரிசித்த எதிர்காலம். யோவேல் 2:8 என்பதில்தான் கூறப்படுவது. கடைசி நாட்களில், எதிர்காலத்தில் என் ஆவியை எல்லா மாம்சத்தின் மேலும் பொழிவேன், எல்லா மனிதர் மீதும். யூதர்கள் மீது மட்டுமல்ல, இஸ்ரவேலர் மீது மட்டுமல்ல, எல்லா மாம்சத்தின் மீதும் எல்லா உயிர்கள் மீதும் உங்கள் குமாரரும் உங்கள் குமாரத்திகளும் தீர்க்க தரிசனம் பேசுவார்கள். இளையவர்கள் தரிசனங்களை பார்க்குவார்கள், முதியவர்கள் கனவுகளை காண்பார்கள். மேலும் கூறப்படுகிறது, என் ஆட்கள், என் ஆண்கள், என் பெண்கள், அவர்கள் என்ன பெறுவார்கள்? பரிசுத்த ஆவியையும் ஆவிக்குரிய தருணங்களையும். அது நடந்ததும் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை பரிசுத்த ஆவியின் சக்தியோடு ஊழியம் செய்ய வந்தபோது அவர் பெண்களுக்கு சுதந்திரத்தை அளித்தார், பெண்களுக்கு மரியாதையை அளித்தார். ஏனெனில் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள், ஆவிக்குரிய தருணங்களை பெற்றார்கள், புதிய நாக்குகளால் பேசத் தொடங்கினார்கள், தீர்க்க தரிசனம் பேசினார்கள், போதிக்கவும் ஆரம்பித்தார்கள். அப்போஸ்தலர் பேவுல் பேசும்பொழுது அவர் ஒரு பெண் தியாகனியான பேப்பை பற்றி ஒரு போதகராக இருந்தவர் எனக்கு ஒன்று குறிப்பிடுகிறாரு. மேலும் ஒரு மரியா, ஒரு குலோடியா, ஒரு யூலியாவை பற்றியும் அவர் கூறுகிறார். அவர்களுடைய அனைவரும் அப்போஸ்தலர்களுடன் தோள் தலையாயாக நற்செய்தியை பரப்பும் பணியில் ஈடுபட்டிருந்தனர். எனவே இங்கே பேவுல் திமொத்தேயுவிடம் சொல்வது, இப்போது பெண்கள் போதிக்க கூடாது என்று என்பது ஒரு நேரத்தின் கட்டுப்பாடாக மட்டுமே கூறப்பட்டது. மேலும் அவர் கூறுகிறார், பெண்கள் கட்டுப்பாட்டுடன், அலங்காரத்துடன், சமநிலையுடன் இருக்க வேண்டும். அந்த காலத்தில் பரிசுத்த ஆவி அவர்களிடம் கூறியது, நீங்கள் அவர்களை விரட்டிச் செல்லாதபடி, அவர்களின் உயிரை பறிக்க வேண்டிய நிலைக்கு செல்லாதபடி, இப்போதைக்கு நீங்கள் பெண்கள் ஆண்களைப் போலவே தேவனால் பயன்படுவார்கள் என்று வெளிப்படையாக போதிக்க வேண்டாம். அதை பின்னாலுக்கு வையுங்கள். பரிசுத்த ஆவி ஆண்டவர் கூறினார், இதை பின்னாலைக்கு வையுங்கள். காலம் கடந்தபின், தலைமுறைகள் மாறியபின் நான் மக்களை கற்றுத்தருவேன். அவர்கள் பழகுவார்கள். பெண்களும் தேவனால் பயன்படுவார்கள் என்பதை ஏற்க பழகுவார்கள். ஏனெனில் இதைத்தான் தீர்க்கதரிசியான யோவேல் கூறினார். அதனால்தான் அப்போஸ்தலர் பேவுலும் தேவனால் வழங்கப்பட்ட அறிவாலும் விவேகத்தாலும் அந்த நேரத்தில் பெண்கள் எழுந்து போதிக்க வேண்டும் என்று அறிவிக்கவில்லை. ஏனெனில் அந்த மாற்றம் மிகவும் சமீபத்தியதாக இருந்தது. அது ஒருபடி வானத்திலிருந்து பூமிக்கு மாற்றுவது போலவே ஒரு கலாச்சாரத்தை மாற்றுவது. எவரும் அதை ஏற்க மாட்டார்கள். இயேசு கிறிஸ்துவையே அவர்கள் ஏற்க விரும்பவில்லை.
அவர் வந்தபோது ஏற்கவில்லை. ஏனெனில் அவர் போதித்ததெல்லாம் மோசேயின் நியமத்துக்கு எதிராக தெரிந்தது. அதனால்தான் ஆண்டவரை அவர்கள் கொன்றார்கள். அப்போஸ்தலர்கள் எல்லோரும் பெண்களும் இப்போது வேலைக்கு போகிறார்கள், அவர்கள் தேவனுடைய ஊழியத்தில் ஈடுபடுகிறார்கள் என்று அறிவித்திருந்தால் அவர்கள் அனைவரையும் கொலை செய்திருப்பார்கள். இது உறுதி. அதனால் அவர்கள் சொன்னார்கள், இதை சும்மா வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்கால மக்களுக்கு இதை பாதுகாப்பாக விட்டுவிடுவோம். தேவனாகிய பரிசுத்த ஆவியே பெண்களை எதிர்காலத்தில் ஊழியத்திற்கு எழுப்புவார். அந்த மக்கள் எல்லாம் இறந்து அந்த தீவிரமான மனப்பான்மையும் முடிந்து உலகம் முழுவதும் கலாச்சாரம் மாற ஆரம்பிக்கும் போது தேவன் இந்த மனிதருடைய மனதையும் அவர்களது கலாச்சாரங்களையும் அவர்களது பார்வையையும் மாற்றுவதற்காக 2000 ஆண்டுகளுக்கும் மேல் வேலை செய்திருக்கிறார். ஒவ்வொரு தேசத்திலும் ஒவ்வொரு கண்டத்திலும் இன்னும் இன்றைக்கும் கூட பெண்ணின் மீது குற்றம் சாட்டும் பார்வை, பழி கூறுதல் அல்லது பாகுபாடு தொடர்ந்து இருக்கிறது. ஆனால் இன்றைய உலகில் சொல்ல வேண்டுமானால் உலகளாவிய நிலையில் சுமார் 30 சில இடங்களில் பெண்களுக்கு சுதந்திரமாக செயல்படும் வாய்ப்பு இருக்கிறது. அரசு துறைகள், மதவியல் தளங்கள் ஆகிய அனைத்திலும். அதனால் நாங்கள் தேவனுக்கு நன்றியை செலுத்துகிறோம். ஏனெனில் ஆண்டவர் இந்த மனப்பான்மையை மாற்றி வருகிறார். அக்காவின் தேசத்தில் இருக்கும் மனப்பான்மையை பாருங்கள். பெண்கள் சும்மா இருக்க வேண்டும், அமைதியாக இருக்க வேண்டும் என்று. ஆனால் பரிசுத்த ஆவி அவரிடம் கூறுகிறார், நீ போதிக்கப் போகிறாய். மேலும் ஏற்கனவே அவருக்கு பரிசுத்த ஆவியின் ஒரு தருணத்தையும் தந்துவிட்டார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். பரிசுத்த ஆவியே இனிமேல் என்ன செய்ய வேண்டும், எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் உங்களுக்கு கற்றுத்தரப்போகிறார். நமக்கு கற்றுத்தருவது பரிசுத்த ஆவியே என்பதற்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். அவர் பெண்களுக்கு ஆவிக்குரிய தருணங்களை அளிக்கவில்லை என்றால் நாமே பழைய யுகத்தில் வாழ்ந்தது போல் இருப்போம். ஆனால் நமக்கு கற்றுத்தரும் தேவனே. ஆண்டவர் தமது சபையோடு பரிசுத்த ஆவி என்றும் இருப்பார் என்று கூறியது மிகவும் பொருத்தமானதாகவும் உண்மையானதாகவும் இருந்தது. ஏனெனில் அவர் சொல்லியதையே நாம் வாசிக்கிறோம். நான் போகிறேன், ஆனால் உங்களுக்காக ஒருவரை அனுப்புவேன், ஆறுதலாவிய பரிசுத்த ஆவியை. அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுத்துவிப்பார். அவர் உங்களுடன் என்றும் இருப்பார். அவர் எப்போதும் இருப்பார் என்று கூறினார். அப்போஸ்தலர்களின் காலத்திற்கு மட்டுமல்ல, என்றும் என்றும். என்றும் என்றால் என்ன? இயேசு கிறிஸ்து மேகங்களில் தமது சபைக்காக வரும் வரை. அந்த சந்தர்ப்பத்தில் பரிசுத்த ஆவியும் சபையோடு சேர்ந்து மேலே எடுத்துக்கொள்ளப்படுவார். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவி இந்த உலகில் இனி இருக்க மாட்டார். எங்கள் தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.
இதுதான் உபதேசம். இதுதான் ஆண்டவரின் வார்த்தை. இதுவே நம்மை வலிமைப்படுத்துகிறது. நமக்கு ஜீவனும் உறுதியும் நம்பிக்கையும் அளிக்கிறது. ராஜாவுக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவரினுடைய நாமம் சீரழிக்கப்படட்டும். ஆகையால் சகோதரியே, உங்களை வாழ்த்துகிறேன். முன்னே செல்லுங்கள். ஏனெனில் தேவன் உங்களை பயன்படுத்தப் போகிறார். மேலும் அறியாமையில் வாழ்ந்த பலரின் வாயை மூடப் போகிறார். ஆனால் நாம் அவர்களுக்காக ஜெபிப்போம் அல்லவா? அந்த அறியாமையில் வாழ்ந்தவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். ஆண்டவர் அவர்களுக்கு ஒளியை தரவும், அவர்களை வழிநடத்தவும், அவர்களுக்கே நேரடியாக கற்றுத்தரவும் ஆண்டவர் அவ்வாறு செய்வார். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும்.